அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நம்ம பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான அரசியல் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆட்சிக்கு எதிரான அலை அதிமுகவுக்கு போய்விடுமா அப்படின்ற கேள்வி பீகார் தேர்தலுக்கு பின் விஜய் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் ஆலோசனை நடத்திருக்கிறதுனால ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் திமுகவை வீழ்த்த முடியும் அப்படின்னு மக்களுக்கு விஜய் எப்படி நிரூபிக்க போகிறாரு அப்படின்ற கேள்வியும் தற்போது எழுந்திருக்கிறதுங்க. இதன் காரணமா பார்த்தீங்கன்னா திமுகவை பல முறை தோற்கடித்த கட்சியாக அதிமுக கொள்கை எதிரி இருந்தாலும் பரவாயில்லை, அரசியல் எதிரியை வீழ்த்துவது தான் ரொம்ப முக்கியம் அப்படின்ற ஒரு கருத்து வந்து நிலவி வந்துட்டு இருக்கக்கூடிய பட்சத்துல விஜய் இந்த விஷயத்துல எடுக்க போகக்கூடிய கூட்டணி முடிவு என்ன அப்படிங்கிறத பத்தி தீவிர ஆலோசனை பண்ணிட்டு வராரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த விஷயம் விஜய்க்கு பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் தலைவலியாகவே மாறி இருக்கிறது. அதாவது வந்து பீகார் தேர்தலுக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா பலருடைய மத்தியில் அரசியல் கட்சியினர் பலருடைய மத்தியில மிகப்பெரிய அளவுல ஒரு பதட்டமும் ஒரு விதமான கேள்வியும் வந்து எழுந்திருக்கிறது. அடுத்தடுத்து என்ன மாதிரியான கூட்டணி நிலவரம் நிலவ போகிறது, அடுத்த கட்ட நடவடிக்கை நாம என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சியினரும் தீவிரமா ஆலோசனை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். தற்போது பார்த்தீங்கன்னா விஜய் இதன் தொடர்பா எந்த விதத்துல கூட்டணி அமைக்க போகிறாரு, இந்த விஷயத்திற்கு பிறகு அவரு என்ன மாதிரியான பின்னணிகளை விளைவுகளை சந்திக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்கள் வந்து ஆய்வு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இது குறித்த முழுமையான தகவலோடு இன்னும் பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை தொடர்ந்து நீங்க தெரிந்த பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு தமிழக அரசியல் களம் சூடுபிடிச்சிருக்கிறதுங்க. அங்கு பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றதை தொடர்ந்து தமிழகத்துல ஆளும் திமுகவுக்கு எதிரான வாக்குகளை திசை திருப்புவது எப்படி என்பது குறித்து விஜயின் தமிழக வெற்றி கழகம் தீவிர ஆலோசனையில ஈடுபட்டிருக்கிறதாக அரசியல் வட்டாரங்களும் தெரிவித்து வர்றாங்க. திமுகவுக்கு எதிராக இயல்பா எழக்கூடிய ஆட்சிக்கு எதிரான அலை அதிமுகவுக்கு சென்று விடாம தடுக்கவும், தவெகவின் அரசியல் பயணத்தின் முதல் வெற்றிக்கு அடித்தளமிடவும் அவர் ஒரு இறுக்கமான கூட்டணி முடிவை எடுக்க வேண்டிய கட்டாயத்திலையும் இருக்காரு. தற்போதைய திமுக ஆட்சியின் மீதான மக்களின் அதிருப்தி வாக்குகளை தன் பக்கம் திருப்புவதே விஜயின் பிரதான இலக்கு அப்படின்னே கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம இதன் விளைவா பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு அரசியல் யதார்த்தம் அதற்கு முற்றிலும் வேறுபட்டிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சி மீது மக்களுக்கு அதிருப்தி ஏற்படும் போது அதன் முதன்மை எதிரியான அதிமுகவுக்கே அந்த வாக்குகள் இயல்பாக சென்று சேரும். காரணம், அதிமுக ஒரு வலுவான கட்டமைப்பு, நிரந்தரமான வாக்கு வங்கி மற்றும் ஆட்சி நிர்வாக அனுபவம் கொண்ட பழக்கமான மாற்று சக்தி அப்படின்னு சொல்லலாம். இந்த காரணத்தினால விஜயின் தவெக தனித்து களம் கண்டா அது திமுகவுக்கு எதிரான வாக்குகளை பிரித்து இறுதியில் திமுகவின் வெற்றியை எளிதாக்கும் ஒரு ஊடகமாகவே அமையும். ஆட்சிக்கு எதிரான அலை அதிமுகவுக்கு போய்விடுமா அப்படின்ற இந்த அச்சமே விஜய தீவிர ஆலோசனைக்கு தள்ளியிருக்கிறது. விஜய்க்கு தமிழக அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால் அவரால் திமுகவை உண்மையில் அதிகாரத்தில் இருந்து அகற்ற முடியுமா என்பது மக்களுக்கு நிரூபிப்பதே ஆகும். புதிய கட்சிகள் பெரிய கட்சிகளை வீழ்த்த வேண்டுமானால் அவர்களுக்கு பின்புலமாக ஒரு பலமான கூட்டணி மற்றும் நம்பகத்தன்மை தேவை. வெறும் நட்சத்திர அந்தஸ்து வைத்து நீண்ட காலமாக ஆளும் திமுகவின் வேரூன்றிய கட்டமைப்பை அசைக்க முடியாது. திமுகவை அதிகாரத்தில் இருந்து அகற்ற ஒரே ஒரு கட்சியின் பலம் போதாது என்று மக்களுக்கு தெரியும். வெற்றியை உறுதி செய்யும் ஒரு பலமான கூட்டணியில விஜய் இணையும் போது மட்டுமே திமுகவை வீழ்த்த முடியும் என்ற நம்பிக்கையை மக்கள் மத்தியில விதைக்க முடியும். விஜய் எதிர்கொள்ளும் முக்கிய தார்மீக சிக்கல் தனது கொள்கை எதிரான பாஜக இருக்கும் கூட்டணியை ஏற்றுக்கொண்டு தனது அரசியல் எதிரியை வீழ்த்த அதிமுகவுடன் இணைவதா அப்படிங்கிறது தான். அதாவது திமுகவை பலமுறை தோற்கடித்த கட்சி அதிமுக மட்டுமே. கடந்த ஐம்பது ஆண்டு கால தமிழக அரசியல் வரலாற்றில் ஆட்சியை மாற்றியமைக்கும் வல்லமை அதிமுகவுக்கே இருக்கிறது. இந்த வலிமையே விஜய்க்கு தேவைப்படுது. அரசியல்ல சித்தாந்த வேறுபாடுகளை தாண்டி அதிகாரத்தை கைப்பற்றுவதே பிரதான நோக்கமாக இருக்க இருக்கும். அதனால தனது ஆரம்ப பயணத்திலேயே வெற்றியை உறுதி செய்ய கொள்கை எதிரி யார் என்பதை பற்றி அதிகம் கவலைப்படாம வலுவான அரசியல் எதிரியை வீழ்த்துவதுதான் முக்கியம் என்ற யதார்த்தத்தை விஜய் ஏற்க நேரிடலாம். பீகார் தேர்தல் முடிவுகள் வலுவான ஒரு கூட்டணி அமைந்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும் என்ற பாடத்தை பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் அளித்திருக்கிறது. அதே சமயம் தனித்து நிற்கும் புதிய கட்சிகள், புதிய சக்திகள் வெறும் வாக்கு வங்கிகளை சிதைக்கும் வேலையை மட்டுமே செய்யும் என்பதையும் அது நிரூபித்திருக்கிறது. திமுகவுக்கு எதிரான வாக்குகளை திரட்டி அவற்றை வெற்றியாக மாற்ற வேண்டுமானா விஜய் அதிமுக கூட்டணியில் இணைவதை தவிர வேறு வழியில்லை அப்படின்ற முடிவை நோக்கி நகர்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல துணை முதல்வர் மற்றும் சில அமைச்சர் பதவிகளை பெற்று மக்களுக்கு சேவை செய்து நல்ல பெயர் வாங்கி ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல தனித்து போட்டி என்ற முடிவை எடுக்கலாம் என்றும் இதுவே அவரது அரசியல் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் மிக முக்கியமான கட்டமாக இருக்கும் அப்படின்னும் கணிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம தற்போது பார்த்தீங்க அப்படின்னா தவெக பார்க்கும் பொழுது மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு கூட்டணி கிடையாது. கூட்டணியை வந்து உருவாக்கக்கூடிய பட்சத்தில் அவங்க பல விஷயங்களை வந்து எதிர்நோக்கி காத்துட்ருக்காங்க அப்படின்னே கூட சொல்லலாம். இந்த விஷயத்துல அடுத்தடுத்து எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள் அப்படிங்கிறது வந்து அரசியல் வட்டாரத்துல பெரு பெரிய அளவுல வந்து எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தி வந்துட்டு இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். இதற்கு அடுத்து தவெக அதிமுகவுடன் கூட்டணி வைப்பாங்களா இல்லையா அப்படின்ற முடிவை அறிவித்திருக்காரு நிர்மல்குமார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடத்திற்கான சட்டமன்ற தேர்தலில் வந்து ஆளும் திமுகவை வீழ்த்துவதற்காக அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து பாஜகவுடன் கூட்டணி அமைக்க முயற்சி செய்து வருவதாக அரசியல் வட்டாரங்கள்ல பலரும் சொல்லி வந்தாங்க. இந்த நிலையில தமிழக அரசியல் களம் சூடுபிடித்திருக்கக்கூடிய நிலையில தமிழக வெற்றி கழகத்தின் இணை பொதுச் செயலாளரான சி டி ஆர் நிர்மல்குமார் அதிமுகவும் பாஜகவுக்கும் கூட்டணி வைப்பதற்கு ஜீரோ புள்ளி ஒன் பர்சன்ட் கூட வாய்ப்பில்லை அப்படின்னு திட்டவட்டமாக தெரிவித்திருக்காங்க. இவரது இந்த பேச்சு எடப்பாடி பழனிசாமியின் கூட்டணி முயற்சிகளுக்கு ஆரம்பத்திலேயே முற்றுப்புள்ளி வைத்ததாக கருதப்படுது. மேலும் தங்கள் கட்சியின் முதல்வர் வேட்பாளர் நடிகர் விஜய் தான் என்றும் அவரை ஏற்பவர்களுடன் மட்டுமே கூட்டணி வைப்போம் அப்படின்னும் அவர் உறுதியாகவே தெரிவித்திருக்காரு. நிர்மல்குமாரின் இந்த கராரான அறிவிப்பு தமிழக அரசியல்ல புதிய கூட்டணி சமன்பாடுகள் உருவாக்கக்கூடும் என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்திருக்கிறது. குறிப்பாக அதிமுகவின் முக்கிய பதவியில இருந்து பிரிந்து சென்று எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தீவிரமாக செயல்படும் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன் உள்ளிட்டோர் தற்போது திமுகவை வீழ்த்தி இபிஎஸ்ஐயும் அரசியல்ல ஓரங்கட்டும் நோக்கத்துல நடிகர் விஜய் தலைமையில அமையக்கூடிய கூட்டணியில இணையலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. விஜய் முதல்வர் வேட்பாளராக ஏற்கும் இந்த கட்சியுடனும் கூட்டணி வைக்க தயார் என்று தமிழக வெற்றி கழகம் அறிவித்திருக்கக்கூடிய நிலையில இந்த இரு தலைவர்களும் அரசியல் ரீதியாக பலம் பெற இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து தமிழக அரசியல் வட்டாரங்கள்ல தீவிரமா விவாதிக்கப்பட்டு வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவை வீழ்த்த தமிழக வெற்றி கழகம் கட்சியுடன் அதிமுக கூட்டணி வைக்க ஏபிஎஸ் தொடர்ந்து முயற்சித்து வருவதாக டிடிவி தினகரன் உள்ளிட்டோர் கூறி வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில் அதிமுக மற்றும் பாஜகவுடன் கூட்டணி வைக்க ஒரு சதவிகிதம் கூட வாய்ப்பில்லை அப்படின்னு தமிழக வெற்றி கழகம் கட்சியை சேர்ந்த சி டி ஆர் நிர்மல்குமார் திட்டவட்டமாக தெரிவித்திருக்காரு. மேலும் விஜய் தான் முதல்வர் வேட்பாளர் என்றும் இதை ஏற்பவர்களுடன் மட்டுமே கூட்டணி அமைப்போம் அப்படின்னு தெரிவித்திருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு தேர்தலில் ஆட்சியை பிடிப்போம் என்று அவர் கூறியும் இருக்கிறார். இவருடைய இந்த பேச்சு இபிஎஸ்க்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்துல திடீர் திருப்பமாக தமிழகத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு சட்டமன்ற தேர்தலை நோக்கி அரசியல் கட்சிகள் அனைத்தும் தீவிரமா களத்துல இறங்கி பணியாற்றி வரக்கூடிய நிலையில குறிப்பா பாஜகவுடன் கூட்டணி வைத்திருக்கக்கூடிய ஏபிஎஸ் இந்த முறை அதிமுக ஆட்சியை தமிழகத்துல பாத்தீங்க அப்படின்னா நிலைநாட்ட வேண்டும் அப்படின்ற எண்ணத்துல செயல்பட்டும் வந்துட்டு இருக்காராம். அதே சமயம் அதிமுகவில் இபிஎஸ் மீது அதிருப்தியை வெளிப்படுத்தும் நிர்வாகிகள் பலரும் கட்சியில இருந்து தொடர்ந்து நீக்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் மறுபக்கம் மாற்று கட்சியினரை தங்கள் கட்சியில இணைக்கும் முயற்சியிலையும் இபிஎஸ் தீவிரம் காட்டி வந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில சேலம் மாவட்டம் எடப்பாடி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் பக்கநாடு மாதேஷ் ஏற்பாட்டுல இருப்பாளி ஊராட்சி செவிடனூர் திமுக கிளை செயலாளர் ராஜா தலைமையில கட்சியை சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமியை சேலம் நெடுஞ்சாலை நகரில் இருக்கக்கூடிய அவருடைய இல்லத்துல நேர்ல சந்தித்து அதிமுகவில் தங்கள் தங்களை அடிப்படை உறுப்பினர்களாக இணைத்து கொண்டிருக்காங்க. அவர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி சால்வை அணிவித்து வரவேற்கவும் செய்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த விஷயம் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வந்துட்டு இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க.